Jhansi Kutties எல்லாரும் வந்தாச்சா? நாம இப்ப ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமா? இப்ப நாம rainbow கேம் விளையாடலாமா? rainbow னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வானவில் அப்படின்னு சொல்லுவாங்க. வானவில் அப்படின்னா என்னன்னா, ஒரு வட்டமா வில்லு மாதிரி இருக்கும். இப்போ நான் டிரா பண்றேன், கவனிங்க. ஃபாஸ்டா நம்ம டிரா பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா கேமுக்கு போலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு போ இருக்கும். எப்ப அந்த போ தெரியும் அப்படின்னா, உங்களுக்கு மழை பெய்யுது பாருங்க. மழை பெய்யும் போது வெயிலும் அடிச்சதுன்னா இந்த rainbow உங்களுக்கு தெரியும். அந்த rainbow தெரியும் போது மழையில நனைஞ்செல்லாம் வெளியே போய் வேடிக்கை பாத்துறாதீங்க. அதுக்கப்புறம் சளி பிடிச்சிரும். உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, அம்மா அம்மா rainbow தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க, நானும் வந்து வேடிக்கை பாக்குறேன் அப்படின்னு அம்மாட்ட சொல்லுங்க. அம்மாவே rainbow தெரிஞ்சதுன்னா கூப்பிடுவாங்க. ஓகே, இந்த rainbow ல இப்படிதான் இருக்கும், செவன் கலர்ஸ் இருக்கும். சோ அதுக்கு நாம இப்போ ஒரு கேம் பிளே பண்ணலாம். என்னென்ன கலர் rainbow ல இருக்கு அப்படின்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஓகே, கேம் விளையாடலாமா? பாருங்க, rainbow இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி போ மாதிரி இருக்கும். வானத்துல தான் தெரியும். எப்ப தெரியும்? மழையும் பெஞ்சு வெயிலும் வரும்போது rainbow நம்ம கண்ணுக்கு ரொம்ப அழகா தெரியும். அந்த rainbow வர்றதுக்கு என்ன காரணம்னா, நமக்கு காத்துல தூசி எல்லாம் இருக்கு பாருங்க, அது வழியா அந்த ரெயின் வாட்டர் போகும்போது நமக்கு rainbow தெரியும். இப்ப நம்ம அழகா rainbow டிரா பண்ணியாச்சு. இனி நம்ம rainbow கேம் விளையாடலாமா? இப்போ நம்ம rainbow கேம் விளையாடுறதுக்கு சின்னதா நான் ஒரு கிளே எடுத்து வச்சிருக்கேன். இந்த கிளேவை நம்ம நல்லா ரோல் பண்ணிக்கலாம். சும்மா இந்த மாதிரி ஒரு பென் வச்சு ரோல் பண்ணிக்கலாமா? பாருங்க, rainbow க்கு என்ன ஸ்பெல்லிங் அப்படின்னா R A I N rain, B O W bow. மொத்தம் எத்தனை லெட்டர்ஸ் இருக்கு? R A I N B O W. மொத்தம் செவன் லெட்டர்ஸ் இருக்கா? அதே மாதிரி rainbow லயும் செவன் கலர்ஸ் இருக்கு. சோ இப்ப என்னென்ன கலர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம கிளேவை நல்லா ரோல் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த செவன் கலர்ஸும் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். நம்ம செவன் பட்ஸ் எடுத்துக்கலாம். One, two, three, four, five, six, seven. இப்ப செவன் பட்ஸ் எடுத்தாச்சா? ஏன்னா rainbow ல நமக்கு செவன் கலர்ஸ் இருக்குல்ல, சோ நம்ம செவன் பட்ஸ் எடுத்தாச்சு. இப்ப இந்த செவன் பட்ஸையும் எடுத்து நம்ம இப்படி நேருக்கு நேரா நிறுத்தி வைக்கலாம். ஃபர்ஸ்ட் பட் நிறுத்தி வச்சாச்சு. இதே மாதிரியே நம்ம நேருக்கு நேரா எல்லா பட்ஸையும் நிறுத்தி வச்சுக்கலாம். வச்சு இப்படி நல்லா பிரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பட்ஸ் உள்ள போயிரும். பட்ஸை இப்படி நிறுத்தி வச்சுட்டு இப்போ நம்ம இந்த லைட்டா ரோல் பண்ணிக்கலாம். இந்த பட்ஸ்லாம் கீழே விழாத மாதிரி நம்ம லைட்டா நம்ம கிளேவை ரோல் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் நூல் கண்டு எடுத்து வச்சிருக்கேன். இது என்ன கலர்? Violet colour. இந்த நூல் பிரியாம இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாமா? சோ இப்போ இதுக்கு நான் செல்லோ டேப் போட்டு ஒட்டுறேன். Violet colour, V I O L E T, violet. அடுத்தது பாருங்க, இது என்ன கலர்? இண்டிகோ கலர், கத்திரிப்பூ கலர் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அதுதான் இண்டிகோ கலர். சோ இதுவும் நூல் கழண்டு வராம இருக்கிறதுக்கு செல்லோ டேப் போட்டு ஒட்டலாம். அப்படியே இதோட ஸ்பெல்லிங் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். I N D I G O, indigo. அடுத்தது blue colour, B L U E, blue. அடுத்தது green colour, G R E E N, green. அடுத்தது yellow colour, Y E L L O W, yellow. அடுத்தது orange colour, O R A N G E, orange. அடுத்தது red colour, R E D red. இப்போ நம்ம rainbow க்கு ஸ்பெல்லிங் பார்த்தோம் இல்ல, எத்தனை லெட்டர்ஸ் இருந்தது? R A I N B O W rainbow. மொத்தம் செவன் லெட்டர்ஸ் இருந்ததா? அதே மாதிரியே rainbow ல செவன் கலர்ஸ் இருக்கு. சோ ஒவ்வொரு கலருக்கும் நான் இப்போ நூல் கண்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எல்லாம் ஒட்டியாச்சு. சோ இப்போ என்ன ஆர்டர்ல வரும் அப்படின்னு பார்க்கலாமா? First violet. எது வயலட்? இதுதான் வயலட். சோ ஃபர்ஸ்ட் நம்ம வயலட் எடுத்து இதுக்குள்ள போட்டுக்கலாம். Violet, indigo, blue, green, yellow, orange, red. இப்ப பாருங்க, செவன் rainbow கலர்ஸும் எவ்வளவு அழகா நமக்கு இதுல கிடைச்சிருச்சுன்னு சொல்லி. இதோட ஃபர்ஸ்ட் லெட்டர்லாம் சேர்த்துனோம்னா நமக்கு vibgyor அப்படின்னு சொல்லி ஒரு வேர்ட் கிடைக்கும். vibgyor அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். V I O L E T violet, I N D I G O indigo, B L U E blue, G R E E N green, Y E L L O W yellow, O R A N G E orange, R E D red. Violet, indigo, blue, green, yellow, orange and red. Violet, indigo, blue, green, yellow, orange and red. இப்போ உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருக்கா? இப்ப பாருங்க, நம்ம அப்படியே வரைஞ்சி வச்சது மேல இருக்கு, அழகா இருக்கு. அந்த rainbow பேர்ட்ஸ் எல்லாம் பறக்குது, மேல rainbow தெரியுது. சோ பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த கலரை தான் நாம இங்கேயும் அழகா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்ல ப்ராஜெக்ட் பண்ணி விளையாடுங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும். வானவில்லின் ஏழு வண்ணம் காண காண இன்பமே, வானம் பாடி கானம் பாட கேட்க கேட்க இன்பமே இன்பமே. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா குட்டீஸ்? இன்னும் நிறைய சூப்பரா நான் சொல்லி தரேன். உங்க அம்மாட்ட சொல்லி நம்ம Jhansi குட்டீஸ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க. பாய் பாய்.